வணக்கம், Tirupur Homes YouTube சேனல்லிருந்து நான் உங்கள் பாலா பேசுகிறேங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷனில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் திருப்பூர் மற்றும் அதை சுற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லி வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டே இருக்கிறோம். இது வீடு வாங்கணும்னு நினைக்கிற உங்களுக்கும் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆமாம், அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக கிடைக்கும். எத்தனை சென்ட் இடம், எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா, என்ன விலை அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். தெரிஞ்ச நண்பர்கள் மற்றும் உறவினருக்கு நம்ம சேனலை பற்றி ரெக்கமெண்டேஷன் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு இரண்டே கால் சென்ட் லேண்டில் வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி கட்டிக்கிற வீடை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. இது வந்து ஒரு வடக்கு மேற்கு கார்னர் சைட்டு. நல்ல காத்தோட்டத்துக்கு உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஃப்ரண்ட் எலிவேஷன் பாருங்கள், பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்குது. லைட் செட்டிங்லாம் பயங்கரமாக பண்ணிக்கிறாங்க. கேட்டு பார்த்தீங்கன்னா பிளாக் அண்ட் ப்ரௌன் கலரில் பெயிண்டிங் கொடுத்துருக்குறாங்க. பார்க்குறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குது வீடு. மாடிப்படிக்கு போகிறதுக்கான ஸ்டெப்ஸ் எல்லாமே உங்களுக்கு வீட்டோட என்ட்ரன்ஸ்லாம் ரைட் சைடில் கொடுத்துருக்குறாங்க. க்ரீன் கலர் பெயிண்டிங் ஒர்க்கில் கொடுத்துருக்குறாங்க. பார்க்கிங் ஃபுல்லாகவே உங்களுக்கு டைல்ஸ், வால் டைல்ஸ் கம்ப்ளீட்டாக வெளியில் வால் டைல்ஸுங்க. பெயிண்டிங் ஒர்க்கே இருக்காது உங்களுக்கு, அந்தளவுக்கு வால் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்குறாங்க. மாடிப்படிக்குமே உங்களுக்கு க்ரீன் கலரில் பெயிண்ட் அடிச்சு கொடுத்துருக்குறாங்க. வெளியில் உங்களுக்கு ஒரு இந்தியன் டைப்பில் ஒரு டாய்லெட் இருக்குதுங்க. நல்லா ஸ்பேசியஸான பெரிய சைஸ் டாய்லெட்டாகவே கொடுத்துருக்குறாங்க. உள்ளே ஷவரும் வச்சு கொடுத்துருக்குறாங்க உங்களுக்கு. அது போக பார்த்தீங்கன்னா வெளியில் நிலத்தொட்டி, போர் அப்படிங்கிற ரெண்டு ஆப்ஷனும் வந்துடுது. சின்ன கார் நிறுத்திக்கிற அளவுக்கு உங்களுக்கு கார் பார்க்கிங் வசதியும் வந்துடுது. வால் டைல்ஸ் கம்ப்ளீட்டாக ஒட்டி கொடுத்துருக்குறாங்க. உள்ளே என்ட்ரன்ஸ் ஆனோடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறுக்கு பதினாறு டைல்ஸ் கொடுத்து ஒட்டிக்கிறாங்க. ஹால் கொடுத்து உங்களுக்கு ஃபுல் பெரிய டைல்ஸாகவே ஒட்டி கொடுத்துருக்குறாங்க. ரெண்டுக்கு நாலுங்க சைஸில் ஃபுல் டைல்ஸில் ஒட்டி கொடுத்துருக்குறாங்க. நல்லா பெரிய ஹாலுங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். அது போக உங்களுக்கு பூஜை ரூமுக்காக, டிவி யூனிட்டுக்காக ரெண்டுக்குமே உங்களுக்கு டைல்ஸ் ஒட்டி தனித்தனி ரூம் மாதிரி உங்களுக்கு செட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. கிச்சன் இந்த வீட்டில் பெரிய கிச்சனுங்க, நல்லா மாடலாக கிச்சன், ஓப்பன் கிச்சன் மாதிரி உங்களுக்கு நல்லா பெரிய சைஸ் கிச்சனாக கொடுத்துருக்குறாங்க. சில கிச்சன் வித் டைனிங்கோட கேட்பீங்க, அவங்களுக்கு இந்த வீடு கண்டிப்பாக செட் ஆகும். வால் டைல்ஸ் கிச்சன்லேயே உங்களுக்கு வால் டைல்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக ஒட்டி கொடுத்துருக்குறாங்க. நல்லா கிச்சன் போர்ட்டிக்கோ எல்லாத்தையும் உங்களுக்கு டைல்ஸ் ஒர்க்லேயே நிறைய கவர் பண்ணிக்கிறாங்க. பெரிய கிச்சனாகவே உங்களுக்கு தாராளமாக இருக்குது. டைனிங்கோட யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள் தாராளமாக. அது போக பார்த்தீங்கன்னா செகண்டரி பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டுக்கு பத்துங்கிற சைஸில் செகண்டரி பெட்ரூம் கொடுத்துருக்குறாங்க வித் அட்டாச்சு பாத்ரூமோட. அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாஸ்டர் பெட்ரூமுங்க. மாஸ்டர் பெட்ரூம் பத்துக்கு பதினாறு சைஸில் கொடுத்துருக்குறாங்க.
வித் அட்டாச்சு பாத்ரூமோட. உங்களுக்கு இரண்டு பெட்ரூம்ல இரண்டுலேயுமே அட்டாச்சு பாத்ரூம் வந்துடும். அது போக பார்த்தீங்கன்னா வெளியில் ஒரு அவுட்டர் பாத்ரூம் வந்துடும். போர் வசதி எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்துடும் இந்த வீட்டுக்கு. மொத்தம் இரண்டே கால் cent லேண்டில் வடக்கு மேற்கு கார்னர் சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரியே வீடை கட்டி கொடுத்துருக்குறாங்க. மேலே உங்களுக்கு ஸ்டோரேஜ்க்காக எல்லா ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேஷன் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் தாராபுரம் ரோடு கோயில் வழிங்க. கோயில் வழியிலேருந்து வீரபாண்டி போகக்கூடிய ரோட்டில் தான் பூங்கா நகர் கிட்ட தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. மொத்தம் வீட்டின் விலை பார்த்தீங்கன்னா நாற்பது லட்ச ரூபாங்க. ரேட்டு வந்து ஃபிக்ஸடு கிடையாது, நெகஸ்டபுள் தான். இந்த வீடை நேரில் விசிட் பண்ண நினைக்கிறவங்க சேனலில் திரு நம்பரை கான்டெக்ட் பண்ணிட்டு வாங்க. என்னுடைய பாலா. இதே மாதிரி உங்களுடைய காலி இடங்கள், வீடுகள், தோட்டங்கள், வாடகை வரக்கூடிய கட்டிடங்கள் அல்லது சிமெண்ட் ஷீட் வீடுகள் இப்படி எதுவாக இருந்தாலும் சரிங்க, விற்பதற்கோ அல்லது வாங்குவதற்கோ சேனலை திரு நம்பரை கான்டெக்ட் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட இடம் இருந்தாலும் சரிங்க, வீடு கட்டி கொடுக்க போகிறோம். லோன் வசதியிலேருந்து DTCP அப்ரூவல் எல்லா ஒர்க்குமே நாங்களே பண்ணி கொடுத்துருவோம். ரிஜிஸ்ட்ரேஷன் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு ஒர்க்காக இருந்தாலும் நாங்களே பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். எதுவாக இருந்தாலும் கான்டெக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.